ஏம்மா ஏம்மா எங்க இருக்க?
என்னடி என்னத்துக்கு இப்ப பல்ல கட்டிட்டு கிடக்க? என்ன வேணும்?
ஏம்மா நல்ல மணக்க மணக்க நெய் மணத்தோட அப்படியே சுட சுட பொங்கல் செஞ்சு கொண்டு வாமா. சக்கரை பொங்கலா செய், நல்லா தித்திப்பா இருக்கணும்.
ஆமாட்டி, பொங்கல் செய்யற பொங்கல், அதை செய்யி இதை செய்யின்னு உசுர வாங்குற. இப்ப என்னத்துக்கு பொங்கல்? ஏடி கல்யாணம் கட்டி மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருந்தா இந்நேரம் கையில ஒண்ணு இடுப்புல ஒண்ணா தூக்கிட்டாளே இவ. இங்க வீட்டுல உட்காந்துக்கிட்டு என்ன அதிகாரம் பண்ணிட்டு கிடக்கியா?
ஏமா நீ என்ன லூசா? இப்ப அது ஒண்ணுதான் குறை. போய் பொங்கலை செய்யினா செய்.
ஏட்டி என்னடி விசேஷம்? பொங்கலை செய்ய அதை செய்ய இதை செய்யுங்கிற என்னன்னு சொன்னாதானே தெரியும்.
அப்படி கேளு. இந்த அசுவின் பெயர்ல அசுவின் பைய கூண்டோட கைலாசம் போயிருப்பான். அப்படியே என் கண்ணு முன்னாடி மேலே அந்தர் பல்ட்டி அடிச்சு கீழே உளுந்து ரத்த கடா கடந்தான் பாரு. அதை பார்த்த உடனே அம்புட்டு சந்தோஷமா ஆயிப்போச்சு.
என்னடி சொல்ற? ஏய் எங்க இது நடந்துச்சு? என்னாச்சு?
ஆ, எனக்கு என்ன தெரியும்? உன் மருமவனும் அவனும் எங்கேயோ பைக்கில் போயிருக்காங்க. அந்த ஆளு ஹெல்மெட்டு போட்டிருந்தால தப்பிச்சாரு. இவன் தப்பிச்சானா இல்லையானே தெரியல. அப்படியே ரத்த காடா விழுந்து கிடக்கிறத ரோட்ல பார்த்தேன். அதான் உன்னை பொங்கல் செய்ய சொல்றேன், செய்மா.
அடி செருப்பால உன் கண்ணு முன்னாடி பச்சை பிள்ளை அடிபட்டு கீழே விழுந்து கிடந்திருக்கான். அத பார்த்து சந்தோஷமா சிரிக்கிற ஒரே குணம் உனக்கு மட்டும்தான் இருக்கும். அடியே ஆயிரம் தான் எதிரியா இருந்தாலும் அடிபட்டு கிடந்தவனை தூக்கி விடணும், அதுதான் மனுஷ தன்மை. எவ்வளவு திமிரு இருந்தா இங்க வந்து சிரிச்சுக்கிட்டு பொங்கலை வை அதை வை இதை வைம்ப. ஏண்டி நாயே, எவ்வளவு திமிரு இருந்தா அன்னைக்கு உன்னை அடிச்சு உதச்சி விட்ட பிறவும் நீ என் பிள்ளைய கொலை பண்ண துணிஞ்சிருப்ப.
அனிதா,
இனி நீ உசுரோடவே இருக்க கூடாது. ஏட்டி என்ன சொல்ற? ஏட்டி எல்லாத்துக்கும் காரணம் இந்த கொலைக்காரி. எவ்வளவு திமிரு இருந்தா சின்ன பிள்ளைன்னு கூட பார்க்காம ஆளை வச்சு காரை ஏத்தி கொல்ல சொல்லியிருப்பா. இவ இனிமே இங்க இருக்கலாமா? இவளெல்லாம் உசுரோடே விடக்கூடாது. என்ன மேடம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இவளை கர கரன்னு ரோட்ல கையில விலங்க மாட்டி இழுத்துட்டு போங்க. இவளை கொண்டு ஜெயிலுக்குள்ள போட்டு முட்டிக்கு முட்டி தட்டுங்க. அப்பவாது புத்தி வருதான்னு பாப்போம். ஏட்டி அனிதா, அவ கல்யாணம் ஆகாத பிள்ளை. இப்ப அவளை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனா அவளை யாரு கல்யாணம் கட்டிக்குவா? என்ன சொன்ன என்ன சொன்ன? என் பிள்ளை அங்க ஆஸ்பத்திரியில கிடக்கான், உனக்கு கல்யாணம் ஒண்ணுதான் கேடுன்னு. இவளை எவனும் கெட்டுதான் கெட்டாம போறான். இங்க பாரு, இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. அன்னைக்கு நான் இவளை அடிச்சப்பவே இவ திருந்திருந்தா இருந்தா திருந்தி இருக்கணும். மறுபடி மறுபடி என் வாழ்க்கையில குறுக்கிட்டு என் புள்ளைய ஆஸ்பத்திரியில படுக்க வச்சிருக்கா. இவெல்லாம் நல்லா இருந்தா எனக்கு என்ன, இவ நாசமா போனா எனக்கு என்ன? வாய மூடிட்டு இரு, இல்லைன்னா உன்னையும் சேர்த்து கொண்டு ஜெயில போட சொல்லிடுவேன் பாத்துக்க.
ஏய் நட, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ எல்லா தப்பையும் பண்ணி போட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி இங்க வந்து உட்காந்துக்கிட்டு என்ன பொங்கலா கேக்குற? பொங்கலு அங்க வா, உனக்கு பொங்கலு நான் கொடுக்குறேன். என்ன நீங்க, எனக்கும் சட்டம்லாம் தெரியும். இங்க பாருங்க, வாரண்ட் இல்லாம என்ன எப்படி கைது பண்ணுவீங்க? அதுவும் இல்லாம இவ என் மேல உள்ள கடுப்புல என் மேல புகார் கொடுக்கா. உங்களுக்கு சாட்சி யார் இருக்கா? சாட்சி யாரும் இல்லாம சும்மா வந்து கைது பண்ண வந்துருவீங்களா? என்ன நான் பயந்துருவேன் நினைக்கிறீங்களா? வாய மூடு, தொலைச்சு போடுவேன் தொலைச்சி. சாட்சியா கேக்குற சாட்சி, வாரண்ட் வேணுமாம்ல வாரண்ட். இங்க பாரு, உன்னை கைது பண்ண சொல்லி மேல இருந்து தகவல் வரப்போய் தான் நான் கிளம்பி வந்திருக்கேன். முதல்ல அனிதாவோட தங்கச்சினால அனிதா கிட்ட கேட்டேன். அனிதாவே உன்னை புடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிதான் இங்க வந்திருக்கா. எவ்வளவு திமிரு இருந்தா ஆளை வச்சு சின்ன பிள்ளைய கொலை பண்ண சொல்லியிருப்ப. அந்த டிரைவரு இப்ப உள்ளதான் இருக்கான். நீயும் வந்து சேர்ந்து அவன் கூட உள்ள உட்காந்து கும்மி அடி குழம்பு.
அனிதா வேண்டாம் அனிதா, சொன்னா கேளு அனிதா. இங்கேயே அவளை கண்டிச்சு விட்டுட்டு போக சொல்லு அனிதா. இனி இந்த தப்பு பண்ண மாட்டா அனிதா. அனிதா சொல்லு அனிதா, நீ சொன்னா கேட்பாங்க. மேடம் அவளை கூட்டிட்டு போங்க.
நீங்க வந்து ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்கம்மா.
நீங்க போங்க மேடம், நான் வந்து கையெழுத்து போட்டு தரேன். காலத்துக்கு இவ வெளியே வரக்கூடாது, உள்ளே இருக்கட்டும். கையெழுத்து போட்டு தரேன், நீங்க போங்க.
சரிம்மா. ஏய் நடடி.
ஏட்டி ஏமட்டி இப்படி என் வயித்துல வந்து பிறந்து இந்த காரியத்தை பண்ணி தொலைக்கிற? ஏட்டி மறுபடியும் மறுபடியும் திருந்தவே மாட்டியா? உன்னால நான் படாத பாடு பட வேண்டியதா இருக்கு.
சும்மா அழுதே ஒப்பாரி வைக்காத, போய் வக்கீல பார்த்து கூட்டிட்டு வா. இவ என்ன என்ன உள்ள வைக்கிறது, நான் வெளியே வந்துக்கிறேன். அப்புறம் இருக்கு இவளுக்கு. அடச்சி நட.
இங்க பாரு, உன் மவ எவ்வளவு திமிர்த்தனமா பேசிட்டு போறா பாத்தியா? ஏட்டி ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உனக்கு தங்கச்சி. அவ இப்படி கஷ்டப்படுறத பாக்கும்போது உனக்கு மனசு கொஞ்சம் கூட இறங்கல. வாய மூடு, பச்சை புள்ளன்னு கூட பார்க்காம காரை விட்டு அடிச்சு தூக்க சொல்லியிருக்கா. அவனுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்தா உன் மவளை இங்கேயே போட்டு கொளுத்தி இருப்பேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வாய மூடு. உனக்கு உன் தங்கச்சியை விட அந்த பையன் ரொம்ப முக்கியமா போயிட்டானே. அந்த பையன் என்ன நீ பெத்த மவனா? இங்க பாரு, என் மவ கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. உன் கூட பிறந்திருந்தா இல்ல நீயும் என் வயித்துல பிறந்திருந்தனா உனக்கு பாசம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நீ அனாதை கழுத தானே, என் அக்கா கறி மாவா தானே, அதான் நீ இப்படி பண்ணுற. சீ, வாய மூடு. நான் என்னைக்குமே உன்னை அப்படி நினைச்சது கிடையாது, அவளையும் அப்படி நினைச்சது கிடையாது. ஆனா நான் அனாதை கழுதையாவே இருந்துட்டு போறேன். அத பத்தி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் புள்ளதான் முக்கியம். அஸ்வினுக்கு அப்புறம் தான் நீங்க யாருனாலும். இங்க பாரு, அவனை நான் வயித்துல பக்காட்டாலும் அவ என்ன அம்மாவா தான் நினைக்கிறான். நானும் அவனை நான் பெத்த பிள்ளையா தான் நினைக்கிறேன். இன்னொரு தடவை என் குடும்பத்துக்குள்ள கொளுத்தி போடணும்னு நினைச்சேன், இங்க பாரு, உன் மவளை மட்டும் இல்ல உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன்.
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டிட்டி, நாசமா போயிருவ. உனக்கு சோத்தை இந்த கைதானே பொங்கி போட்டுச்சு, இந்த கையை தூக்கி அடுப்புக்குள்ள வைக்கிறேன். உனக்கு பொங்கி போட்டதை தின்னுட்டு நீ தெனாவட்டுல இந்த பேச்சு பேசி என் மவளை இன்னைக்கு ஜெயிலுக்குள்ள கொண்டு வச்சிருக்கல. உனக்கு ஜெயிலுக்கு போறது வேணா ஈஸியா இருக்கலாம், ஆனா என் மகளுக்கு கல்யாணம் ஆக கூடாதுன்னு தானே இந்த காரியத்தை பண்ணிருக்க. இங்க பாருமா, அவ வர வர இல்லாம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கா. இனியும் அவளை இப்படியே விட்டா சரிப்படாது. அறிவு கட்டத்தனமா பேசாத. அவ திருந்தி நல்ல நிலைமைக்கு வரட்டும். நானே அவளுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என்ன எனக்கும் என் மவளுக்கும் என்ன பிச்சையா போடுற? ஓ வாழ்க்கையே அங்க அந்தரத்துல தொங்குது. இவ ஏன் மவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறாளாம்ல. முதல்ல ஓ வாழ்க்கையை தக்க வச்சுக்க முடிஞ்சுதானு போய் பாரு. நீ நடு ரோட்ல வந்து நிக்கத்தான் போற. அன்னைக்கு கதறி என் காலில் விழுந்து அழத்தான் போற. ரொம்ப சந்தோஷம். என்ன இதோட எத்தனாவது முறையா சாபம் கொடுக்குற? உனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் கொடுப்ப. எப்பெல்லாம் என்னைய மகளேன்னு கொஞ்சணும்னு நினைக்கிறியோ அப்பெல்லாம் கொஞ்சுவ. இல்லைன்னா அனாதை கழுதைன்னு விரட்டி அடிப்ப. இது என்ன புதுசாவா பாக்குறேன்? பண்ணு பண்ணு. உனக்கு இப்ப பாசம் கண்ணை மறைக்குது, அதான் இப்படி பேசுற. ஆமாட்டி, பாசம் தான் கண்ணை மறைக்குது. என் மகளா நீ யானு பார்க்கும்போது எனக்கு என் மவ தான் பெருசு. என் மவளை தூக்கியா உள்ள வைக்கிற? நீ நடு ரோட்ல நின்னு பிச்சை தான் எடுக்க போற. அதை என் கண்ணால தான் பார்க்க போறேன். ரொம்ப சந்தோஷம். நான் பிச்சை எடுக்கிறத பாக்குறது உனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல? அப்போ அதுக்காக காத்துரு. என் புருஷன் என்ன பிச்சை எடுக்கிற அளவுக்கு விட மாட்டாரு. என் கூட இருக்காள ஐஸ்வர்யா, அவ என் கூட பிறக்காத தங்கச்சி. ஆனா அவளும் என்ன அப்படி நடு ரோட்ல விட மாட்டா. நான் அனாதைய நிக்கும் போதெல்லாம் அவ என்ன போனா போகுது விட்டு தலை, நான் உன் மேல கோவமே படல வான்னு என்ன கைய பிடிச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போனவ அவ. அவ என்ன பிச்சை எடுக்கிற அளவுக்கு விட்டுற மாட்டா, கவலைப்படாத. ஓ, ஐஸ்வர்யா இருக்கிற திமிருல தானே இந்த ஆட்டம் ஆடுற? அவ மவனை கொண்டிருக்க கூடாது. அவளை காரை ஏத்தி ஒரே போடா போட்டிருக்கணும். அவ செத்திருந்தானா எல்லாரும் சந்தோஷமா இருந்திருக்கலாம்.
அனிதா, என்னம்மா காரியம் பண்ற?
வாங்கப்பா, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். நீங்க எனக்கு அப்பனாவும் நடந்துக்கல, இந்த குடும்பத்துக்கு தலைவனாவும் நடந்துக்கல. அதான் இவங்க எல்லாம் ஆடாத ஆட்டம் ஆடுறாங்க. அஸ்வினை காரை விட்டு ஏத்த சொல்லி உங்க மவ இப்ப ஜெயிலுக்குள்ள உட்கார்ந்துருக்கா. இவங்க ஐஸ்வர்யாவை கொன்றுக்கணும்னு பேசுறாங்க. எப்படிப்பா பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? எப்படி பாத்துக்கிட்டு இருக்க முடியும்?
அந்த கழுதைங்க திருந்தவே செய்யாது. என்னைக்கா இப்படி பண்ணுது? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உனக்கு அம்மா. அவளை கைய ஓங்கி அடிக்கலாமா?
போதும்பா, எனக்கு சலிச்சு போச்சு. என்ன பண்றதுனே தெரியல. இன்னும் என்னை என்ன பண்ண சொல்றீங்க? இவங்களை நான் அடிக்கிறதோட நிப்பாட்டினே நினைச்சு சந்தோஷப்படுங்க. எரியுதுப்பா, பச்சை பிள்ளைய ஆஸ்பத்திரியில பார்க்கும்போது மனசெல்லாம் வலிக்கு. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இது அத்தனைக்கும் காரணம் நான் தான் நினைக்கும் போது கேவலமா இருக்கு. என்னப்பா பாக்குறீங்க? நான் அந்த குடும்பத்துக்குள்ள போனதுனால தானே இவங்க அந்த குழந்தைய கொல்லட்டா அவளை கொல்லட்டான்னு பேசுறாங்க. இல்லனா அந்த பிள்ளையும் அவளும் நிம்மதியா இருந்திருப்பாங்கல்ல. அப்ப எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. அவமானமா இருக்கு. நீங்க எந்த முடிவாது எடுக்கலனா இந்த குடும்பம் உருப்படாது. கடைசி வரைக்கும் நீங்க இப்படியே தான் இருக்கணும். நீங்க எதுவுமே பேச மாட்டீங்கல்ல. எங்க அம்மாக்காகவும் எதுவும் பேசல, இவங்களுக்காகவும் எதுவும் பேசல. ஏன்பா இப்படி இருக்கீங்க? என்னை பார்த்து நீங்க இருக்கும்போதே அனாதை கழுதங்கிறாங்க. இதை விட கேவலம் என்ன வேணும்?
அனிதா, ஏமா இப்படி ஆவேசப்படுற? ஏன் ஆவேசப்படுற?
ச்சே, விடுங்கப்பா, தள்ளிக்கோங்க. உங்க கையால் ஆகாத தனத்தால நான் இன்னும் என்னெல்லாம் அவஸ்தைப்படணுமோ தெரியல.
ஏண்டி ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறியே? ஆத்தாவும் மவளும் திருந்தவே மாட்டேலா?
யோ, பேசாம போயிரும். நானே ஆத்திரத்துல இருக்கேன். என்ன கைய ஓங்கி அடிச்சிட்டு போறா. அவளை அடிக்கிறதுக்கு துப்பு இல்ல. இங்க வந்து நின்னு என்னையா கேள்வி கேட்கிறே? யோ, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். என் மவளை ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டு இவ நிம்மதியா இருந்துருவாளா? நான் பாக்குறேன்.
ச்சே, என்ன என்னெல்லாம் அவஸ்தைப்படணுமோ தெரியல. சொன்ன மாதிரி நான் கையால் ஆகாதவனா தான் இருக்கேன். என்ன பண்றது?
இல்ல தம்பி, ரொம்ப வலிக்குதால. ஐயோ அண்ணே, அதெல்லாம் ஒன்றும் வலிக்கல. இப்போ முட்டாவோட நான் நல்லா டான்ஸ் ஆடுவேன் தெரியுமா? ஆனா அம்மா தான் யாசும், அதான் கம்முன்னு உட்காந்து கிடக்கேன். இல்லை போல, நீ ஆடலாம் கூடாது, நல்லா ரெஸ்ட் எடு சரியா? நீ இப்பமெல்லாம் ஆடாத சரியா? ஐயோ, ஏனே எப்படி இருக்க? அடிபட்டா ஆடக்கூடாதுன்னு இருக்கா? நானே காய்ச்சல் இருந்தாலும் நான் கம்முன்னு கிடக்க மாட்டேன், ஆடிட்டே கிடப்பேன். அப்பதான் எனக்கு காய்ச்சல் சரியாகும். நீ என்னன்னா இப்படி பேசுற? இல்லை தம்பி வேண்டாம், வலிக்கும்ல ஆடுனா. சரியாகட்டும் சரியா? உனக்காக அண்ணன் உன் பக்கத்திலே உட்காந்துருக்கேன். உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரட்டா? அப்போ தினமும் பேஷண்டா இருந்தாதான் நல்லா பக்கத்துல உட்காந்து கவனிச்சுக்குவியா? ஏமல தம்பி இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தெரியுமா?
அஸ்வினு, என்னடா ஆச்சு? இப்ப எப்படிடா இருக்கு? வலிக்குதா?
வா கவிதா, உட்காரு.
என்னடா அஸ்வினு, கவனமா இருக்கலாம்ல, ஏன்டா இப்படி அடிபட்டு உன்னை பார்க்கவே கஷ்டமா இருக்கு.
ஐயோ நீ வேற, இம்புட்டு நேரம் என் அண்ணன் இப்படிதான் புலம்பிட்டு இருந்தான், இப்போ நீ வேற புலம்பிட்டு இருக்க. எனக்கு ஒண்ணும் இல்லை தெரியுமா, லேசா அடிபட்டிருக்கு. ஆ எல்லாம் சடி ஆயிட்டு தெரியுமா. எங்க அப்பா தான் தூங்குது, அப்பாவுக்கு தான் கண்ணுல அப்படியே லேசா ஸ்கிராச் விழுந்துச்சு தெரியுமா.
வெளியே போகும்போது நீயும் ஹெல்மெட் போட்டுட்டு போன, இப்படிலாம் போகக்கூடாது. எங்கள் அம்மா வேடா இன்னைக்கு உன்னைய பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கு. சாயங்காலம் அப்படியே ஆஃபீஸ்லேருந்து உன்னைய பார்க்கறதுக்கு வரும்டா.
ஐயோ நான் என்ன பேஷண்டா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை தெரியுமா, லேசா அடிபட்டிருக்கு. எங்க அம்மா அப்படியே கோவிச்சுட்டு அப்படியே எங்க சித்திய போய் அடிக்க போயிடுக்கு தெரியுமா.
ஏன்டா?
ஆ எங்க சித்தி தானே என் மேல காடை விட்ட சொல்லி யார்த்த சொல்லியிருக்கா, அதான் அவளை போய் அடிக்க போயிடுக்கு தெரியுமா.
என்னடா சொல்கிறான் இவன்?
ஆமா கவிதா, உங்க சித்திக்கு எம்போட்டு கொழுப்பு கொடுக்க தெரியுமா, சரியான சண்டைக்காடி. எங்க அம்மா மேல உள்ள கோத்துல அஸ்வினை காடை யாத்த சொல்லியிருக்கா தெரியுமா. அதான் அம்மா கோவத்துல போயிருக்கு. அம்மா வந்தாதான் தெரியும்.
ஏன்டா அப்படி கோவம்டா? யாராவது இப்படிலாம் பண்ணுவாங்களா? ஏன்டா இப்படி பண்ணுறாங்க?
ஆ தெரியலையே அவளுக்கு என்ன கோவமோ, ஆனா எனக்கு ஒண்ணுமே ஆகல பத்தியா.
உனக்கு ஒன்றும் ஆகாதுடா, நீ நல்ல பையன், உனக்கு ஒன்றுமே ஆகாது.
உனக்கு தான் என்னைய பத்தி தெரிஞ்சிருக்கு, அதான் ஒண்ணுமே ஆகாதுன்னு சொல்ற. எனக்கு ஒண்ணும் ஆகல தெரியுமா.
சரிடா, சாப்பிட்டியா?
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டனே. காலையில இட்லி சட்னி, எங்க அம்மா அப்படியே ரெண்டு நாட்டுக்கோழி முட்டை எல்லாம் தந்துச்சு தெரியுமா.
ஆமாம், அடிபட்டிருக்கலாம், நிறையா ரத்தம் வீணா போயிருக்குமா இருக்கும். அதான் உனக்கு நாட்டுக்கோழி முட்டைலாம் கொடுத்துருக்காங்க.
நாட்டுக்கோழி முட்டை தராங்க, நல்லா ஒரு பெரிய மீனா ஃப்ரை பண்ணி தந்திருந்தா அப்படியே டேஸ்டா தின்னுருப்பேன் தெரியுமா. பாத்தியா கவிதா எப்படிலாம் சொல்றானு.
வாமா கவிதா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோமா. இரு, உனக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஐயோ ஆண்டி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அஸ்வினை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
என்னடா அஸ்வின், வலி குறைஞ்சிருக்கா? எப்படி இருக்கு?
ஐயோ அனிதாம்மா நீ வேடையா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சடி ஆயிட்டு தெரியுமா. அம்மா அம்மா விட்டா டான்ஸ் ஆடுவேன்னு சொல்றான் தெரியுமா.
அதெல்லாம் இப்போ ஒன்றும் ஆடக்கூடாது. சரி, பேசிக்கிட்டு இருங்க. அம்மாவும் அப்பாவும் எங்க? இருங்க, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ஆ அம்மா சமையல் பண்ணிட்டு இருக்கு, அப்பா தூங்குது.
சரி இருங்க, என்ன சாப்பிட எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வினுக்கு அடிபட்டதுனால அவன் வரலை. அருண் செல்லமும் அவன் பக்கத்துல இருந்து தான் அவனை பார்த்துக்கிறான். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாரி ஃப்ரெண்ட்ஸ், நேற்றும் கமெண்ட் போடணும்னு நினச்சோம், முடியலை. ஆனால் நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஆர்வமாக அஸ்வின் மேலே ரொம்ப பாசமாக கேட்டதை நினச்சா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன செய்கிறது, கொஞ்ச நாளாகவே வீடியோ ரொம்ப எடுக்கிறதுக்கு திணற தான் செய்கிறேன். மூணு சேனல்லையும் வீடியோ போட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் போது போதுன்னு ஆயிடுது. கொஞ்சம் டயர்டாக வேறு ஆயிடுது. இதில் இடையில ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கிறதுனால ரொம்ப பிஸியாயிடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. உங்கள் மெசேஜ்க்கு என்னால் ரிப்ளை கூட பண்ண முடியல. அப்புறம் உங்ககிட்டலாம் சொல்லணும்னு தான் இருந்தேன், ஆனால் சொல்ல முடியல. திருநெல்வேலி கார்ட்டூன்ஸில் நானும் ஐஸும் சேர்ந்து புதுசாக ஒரு காதல் கதை போட்டிருக்கோம். உங்களுக்கெல்லாம் காதல் கதை பிடிக்கும்னா அந்த சேனலில் போய் பாருங்கள், சரியா? நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், சரியா?
ஆமா, சொல்லணும்னு நினைச்சேன். நானும் தான் நடிச்சிருக்கேன். எனக்கு புதுசா ஒரு ஜோடி கிடைச்சிருக்கு. அந்த ஜோடி அனிதாவோட சூப்பரா இருக்கா, ஐஸோட சூப்பரான்னு சொல்லுங்க.
மனுஷன் இங்கே கொலவரியில் இருக்கான், இவருக்கு ஜோடி எப்படி இருக்குன்னு சொல்லணுமாம்ல? ஜோடி எப்படி இருக்குன்னு. ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? அஸ்வின் செல்லக்குட்டிக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thanks அக்கா. ஹாய் ஹஜி காக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஹஜிகா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? சாப்பிட்டாச்சா? I love you so மச்மா.
ஹாய் செல்வமண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அஸ்வின், அருண் செல்லம், அருண் செல்லம் அழகாதே, அஸ்வின் செல்லத்துக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் செல்வமண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் செல்வமண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கெட் will soon Ashwin செல்லம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் கிறிஸ்டினாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் கிறிஸ்டினா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியாம்மா?
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். ஹாய் அஸ்வின் செல்லம், எப்படி இருக்கீங்க? அஸ்வின் செல்லம் ஒன்றும் ஆகக்கூடாது அக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஐஸ்வர்யாக்கா, அனிதாக்கா, அருண் செல்லம் சூப்பர், அஸ்வின் செல்லம், அருண் செல்லம் I love you so much both of you, Uma Uma அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அரவிந்த் மாமா, அனிதாக்கா, ஐஸ்வர்யாக்கா I love you so much அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் I love you அப்படின்னு பிரகாஷப்பா கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஹாய் சங்கீதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிம்மா இருக்க? I love யூமா.
ஹாய் சங்கீதா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீ எப்படிம்மா இருக்க? ஹாய் சூர்யா செல்லம், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் பிரகாஷ் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஐஸ்வர்யா, அனிதாக்கா, அத்தான், அஸ்வின் செல்லம், அருண் செல்லம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? செம்ம மாசான வீடியோ. ஐஸ்வர்யாவுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சு. ரொம்ப நன்றி. அஸ்வின் குட்டி சரியாயிடுச்சா? பரவாயில்ல, ரொம்ப போல்டாக ரொம்ப ஸ்ட்ராங்காக என்னோட பட்டுக்குட்டி, தங்கக்குட்டி, செல்லுக்குட்டி, மயிலுக்குட்டி நாலு நாள் லீவ் இல்லை, ஆறு நாள் லீவ் போட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you அக்கா. ஹாய் மாசிலாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ரயிலுக்குட்டி, மயிலுக்குட்டி, என்னோட செல்லக்குட்டி அஸ்வின் தங்கமும் அருண் தங்கமும் வேற லெவலாக இருக்கீங்க. அதான் லவ் you அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. அஸ்வினுக்கு சரியாயிடுச்சு, ஐஸுக்கு பழைய ஞாபகம் வந்துடுச்சு. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய் மாசிலா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியம்மா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியாம்மா? I love யூமா.
ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் குட்டிக்கு ஒன்றும் ஆகக்கூடாது, தங்கக்குட்டி பாவம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அஸ்வின் நல்லா இருக்காங்க்கா. ஹாய் வசந்தி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் வசந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வினுக்கு ஒன்றும் ஆகலை. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் விஜயாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் செல்லம் அல்லாத என் செல்லமே, எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அனி, உன் தங்கச்சை இதுக்கு மேலேயும் விட்டு வைக்காத, அவளுக்கு சரியான பாடம் கற்றுக்கொடு, அவளை சும்மா விடாத அனி. பாவம் செல்லம் அஸ்வினுக்கு உனக்கு வலி இருந்தாலும் அதை வெளிக்காட்டாக்காம சிரிச்சிட்டு பேசுகிற தைரியமாக செல்லம், நீ உனக்கு ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் சரியாயிரும். I love you செல்லம். ஐஸுக்கு நல்லபடியாக குணமாயிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாவம் எங்கள் அத்தானுக்கு அடிபட்டு இருக்கு, இனியே வெளியே போகும்போது கவனமாக போங்க அத்தான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அத்தான் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்காக அப்படியே எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுட்டு வந்துட்டாங்க.
அத்தானுக்கு அடிபட்டிருந்தா முகத்துல காயமா இருந்தா நல்லா இருக்காதுல்ல, அதான் அத்தான் பேண்டேஜை தூக்கி எறிஞ்சிட்டு பவுடரை பூசிட்டு வந்துட்டேன். எனக்கு ஒன்றும் இல்லை விஜயா செல்லம், நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா?
பார்த்தீங்களா விஜயாக்கா, குசும்பு எவ்வளோ இருக்குன்னு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். அவளை அடி வெளுத்தாச்சு, இனி இந்த ஒரு தப்பை பண்ணுறதுக்கு பயப்படுவா. ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய எபிசோடு அருண் செல்லம் உனக்கு அடிபட்டு நீ ஆஸ்பத்திரியில் பார்த்த உடனே ஆச்சிக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆஸ்பத்திரியிலேருந்து நல்லபடியாக குணமாகி வீட்டுக்கு வாங்க. ஐஸ்வர்யாவுக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஐஸ்வர்யா நல்லா இருக்கேன், ஐஸ்வர்யாவுக்கு சரியாயிட்டுமா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love யூமா. ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாம்மா? அஸ்வின் நல்லா இருக்கான்.
ஹாய் மகேஸ்வரி அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரியாயிட்டுமா? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லவ் யூமா.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? அஸ்வின் உன்னைய மாதிரி தான் எனக்கும் சாப்பிட்ட பிறகு சுகர் சா எனக்கு பிடிக்கும்டா செல்லம், ஆனால் சுகர் இருக்குடான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சுகர் இருக்கா? கவனமாக இருங்க. சாப்பிட்ட பிறகு நல்லா ஸ்வீட் சாப்பிட பிடிக்குமா? என்ன தெய்வமக்கா, ஸ்வீட் சாப்பிட பிடிக்குமா? சுகர் இருக்குல்ல, நல்லா பாகக்காய் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது. I love you so much அக்கா.
ஹாய் தெய்வமக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்ப பார்த்துக்கோங்க. சுகர் இருக்கா? ஸ்வீட் சாப்பிட ஆசையாக தான் இருக்கும், ஆனால் சாப்பிடாதீங்க. I love you அக்கா.
ஹாய் மகேஸ்வரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் உன்னைய மாதிரி எனக்கு சாப்பிட்டா பிடிக்கும், ஆனால் சுகர் இருக்குடா செல்லம். அஸ்வின் செல்லம் உனக்கு என்னாச்சு? அஸ்வின் செல்லம் நீ நல்லா ஏறு நல்லா ஆயிடுவ. அஸ்வின் புஜுக்குட்டி, அஸ்வின் உனக்கு என்ன ஆச்சு? கெட் will soon Ashwin செல்லம். மணி மகேஷ் மகிஷாலினி அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன சுகர் இருக்கா? அப்போ நோ ஸ்வீட். ஹாய் மகி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்வீட் சாப்பிடாதீங்க, உடம்ப பார்த்துக்கோங்க. I love you so much அக்கா.
ஹாய் மகி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அருண் அனிதா அழுகாதீங்க ப்ளீஸ். அஸ்வின் செல்லம் சீக்கிரமாக குணமாகணும், அஸ்வின் பாவம் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அஸ்வினுக்கு ஒன்றும் இல்லை, சரியாயிட்டு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐசக்கா, அனிதாக்கா, அண்ணா, அருண் செல்லம், அஸ்வின் செல்லம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஸ்வின் செல்லத்துக்கு ஒன்றும் ஆகாது. அருண் செல்லம் அழாதீங்க. அனிதாக்கா உங்கள் தங்கச்சியை சும்மா விடக்கூடாது. ஐஸ் அக்காக்கு பழைய ஞாபகம் வந்ததில் சந்தோஷம். Super, I love you so much. உம்மா அம்மான்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. நாங்கள் நல்லாயிருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் லட்சுமி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா.
ஹாய் லக்ஷ்மி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? I love you so much அக்கா.
ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம் உனக்கு ஒன்றும் ஆகாது. ஐஸ்வர்யா கவலைப்பட வேண்டாம். அனிதா உன் தங்கச்சை நீ கவனிக்கிற கவனிப்பில் இந்த வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு கவனிச்சு விடணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவளை தூக்கி உள்ளே போட்டுட்டா. அனிதா நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் நேசமணிக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் கேட்க வர செய்யணுமாக்கோ? அவளை மிதி மிதின்னு மிதிச்சு உள்ள தூக்கி போட்டாச்சு.
ஹாய் நேசமணி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஆஸ்மாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. அஸ்வினுக்கு எதுவும் ஆகக்கூடாது. அனிதா அவ தங்கையை சும்மா விடாதே. அருண் சூப்பர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much அக்கா. ஹாய் ஆஸ்மாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஆஸ்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரசாந்தினி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஹாய் அனிதாக்கா, ஐசக்கா, மயக்கம் போட்டு நாளை பழசு எல்லாம் ஞாபகத்துக்கு வந்தால் நல்லா இருக்கும். என்னோட மாமாக்கும் அஸ்வினுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. இன்னைக்கு ஏன் சோகமான வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன செய்யறது, ஆக்சிடென்ட் ஆயிட்டு அதனால தான் சோகமான வீடியோ. நீ எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
ஹாய் பிரசாந்தினி அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரசாந்தினி அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? உடம்பு எப்படி இருக்கு? I love you அக்கா. நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வின் செல்லம், அருமையாக உள்ளது உன்னுடைய குறும்பு. என்னுடைய உயிர் அஸ்வின் தங்கம், உனக்கு என்னாச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அவனுக்கு சரியாயிருச்சுக்கா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் அபிதாக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அஸ்வினுக்கு சரியாயிருச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? I love you அக்கா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறோம். பாய்.
என்ன எல்லாரும் திருநெல்வேலி கார்ட்டூன்ஸ்ல போய் வீடியோ பார்த்துட்டு அத்தானுக்கு புது ஜோடி எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க, சரியா? I love you my dear family. Bye.